வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் வந்து கொடமிளகா கார சட்னி. நம்ம பச்சை மிளகா வரமிளகா போடுறதுக்கு பதில் கொடமிளகா வந்து நல்லா வதக்கி கொடுத்து கார சட்னிக்கு என்னென்ன சேர்ப்போம்? தக்காளி, பூண்டு, இஞ்சி, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து பச்சை மிளகா வரமிளகாக்கு பதில் கொடமிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு நீங்கள் சட்னி அரைச்சி கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை தாளித்தும் செய்யுங்க. ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், சூப்பரான சுவையில் அருமையாக இருக்கும். அடுத்து வந்து இன்றைய மதிய சமையல் அரைக்கீரை கடைச்சல், வெண்டைக்காய் பச்சடி, ரசம், மிளகு ரசம், தயிர். இன்றைய பதிவில் வந்து கீரை வந்து இரவு நேரம் தவிர்ப்பது ரொம்பவே அவசியம். கீரையை வந்து நம்ம மத்தியானம் சாப்பிட்டா கூட உடனே போய் படுக்கக்கூடாது. ஒரு மணி நேரம் கொஞ்சம் அப்படியே நடந்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து நம்ம படுக்க போகலாம். ஏன்னா கீரை வந்து அந்த செரிமானம் வந்து கீரை சாப்பிட்டா சீக்கிரமே செரிமானம் ஆகாதுன்ட்டு சொல்லுவாங்க. அதனால் இரவு நேரம் வந்து கீரையை முழுமையாக தவிர்க்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. அப்படி தயிர் வந்து இந்த மாதிரி நீங்கள் கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது தயிரை வந்து நீங்கள் தவிர்த்துடுங்க. அதே மாதிரி கீரை சாப்பிடும்போது கூட தயிர் சேர்க்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து செரிமானத்தை வந்து மெதுவாக செய்யும். அதனால் செரிமான கோளாறுகள் சிலவங்களுக்கு வந்து ரொம்ப அந்த செரிமான கோளாறுகள் வந்து சிலவங்களுக்கு ஏற்படும். குழந்தைங்களுக்கு முழுமையாக பகலில் தான் கீரை சாப்பிடணும். கீரை கூட ஒரு அளவாக தான் நம்ம சாப்பிடணுன்ட்டு சொல்லப்படுகிறது. முட்டையும் கீரையும் சேர்ப்பது வந்து அதற்கும் ஒன்றும் சொல்லவில்லை. முட்டையும் கீரையும் வந்து சேர்ந்து சாப்பிடலாம். அதுக்கு அடுத்து வந்து கீரையோட நம்ம வந்து தயிர் சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ கருவாடு மீன் குழம்போட தயிர் சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி கருவாடு மீன் குழம்போட நம்ம தயிர் சேர்த்து வந்தால் நம்ம தோல் சம்பந்தமாக அந்த வெள்ளை வெள்ளையாக வந்து தோலில் வந்து வரும் என்று சொல்லப்படுகின்றது. அது வந்து ஒரு வித வைட்டமின் குறைபாடுகளால் அந்த தோலில் வந்து நமக்கு வெள்ளை மாதிரி தெரியுது. அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டாலும் கருவாட்டு குழம்பு மீன் குழம்புக்கு நீங்கள் தயிர் வச்சு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி தோலில் வந்து அந்த வெள்ளை தோல் மாற்றம் ஏற்படும். அதனால் வந்து அதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக வந்து பகலில் மட்டும் நீங்கள் கீரையை சேர்த்துக்கோங்க. அதுவுமே அளவாக நீங்கள் சேர்ப்பது ரொம்ப நல்லது. கீரையில் வந்து எல்லா சத்துக்களும் கிடைப்பது வந்து உண்மை. ஆனால் வந்து காலையில் மத்தியானம் கீரை சாப்பிடலாம். இரவு நேரம் முழுமையாக கீரையை தவிர்த்து விட வேண்டும். சமையலில் வந்து ஒவ்வொரு பொருளுக்கும் உப்பு அதிகமாகிடுதோ அதற்கு என்ன பண்ண வேண்டும் என்று ஏற்கனவே நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். இப்போ வந்து காய்கறி, பொரியல், குழம்பு, கூட்டு, குருமா இதற்கெல்லாம் உப்பு அதிகமானால் தனித்தனியாக நான் வந்து என்னென்ன செய்கிறதுன்ட்டு நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ மோர் குழம்பு எடுத்துக்கோங்க. மோர் குழம்பு வைக்கும் பொழுது அது வந்து உப்பு கொஞ்சம் கூடி எடுத்தோன்னா நமக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் தயிரை வந்து நம்ம அடித்து அதில் சேர்த்தோம்னா உப்பு வந்து பேலன்ஸ் தரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி காரம் ஒரு மிளகா வறுத்து நீங்கள் மோர் குழம்புல சேர்த்திங்கன்னா அதில் வந்து உப்பு வந்து பேலன்ஸ் படும். குருமா வைக்கிறோம். குருமாவில் உப்பு அதிகமாக போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம அதை எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னிங்கன்னா, தேங்காய் பால் எடுத்து நீங்கள் அந்த தேங்காய் பாலை சேர்த்து கொஞ்சம் போல் தேங்காய் பாலை நல்லா கெட்டியாக எடுத்து தேங்காய் பால் சேர்த்து கொஞ்சம் காரம், தனி மிளகாய் தூள் இல்லை தனியாத்தூள் அந்த மாதிரி கொஞ்சம் காரம் சேர்த்துட்டிங்கன்னா அது வந்து பேலன்ஸ் கொடுத்துரும். அப்படி இல்லைன்னா தேங்காய், கசகசா, முந்திரி கொஞ்சம் அரைச்சி சேர்த்திங்கன்னா குருமா வந்து பேலன்ஸ் தரும். குருமா வந்து கெட்டியாக வந்து வரமாட்டேனுது, நம்ம தேங்காய் அரைச்சாலும் ரொம்ப கெட்டித்தன்மை தரமாட்டேனுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முந்திரி ஒரு 7-8 முந்திரி சேர்த்து வச்சு அரைங்க. முந்திரி இல்லைன்னா உடச்சக்கடலை ஒரு 2 ஸ்பூன் போட்டு சேர்த்து அரைச்சிங்கன்னா கெட்டி பதம் தரும். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் கோதுமை மாவை கரைச்சி இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி குருமாவில் ஊற்றுனீங்கன்னா கெட்டி பதம் தரும். அடுத்து வந்து பொரியல் பண்ணுறோம். பொரியல் பண்ணும்போது பொரியலில் வந்து உப்பு கூடிடுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. தேங்காவை கொஞ்சம் துருவி சேர்த்து கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்து நீங்கள் வந்து வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையுமே பச்சையாகவே சேர்த்து நீங்கள் அந்த காய்கறி வதக்கும் போது இந்த பொருட்களை சேர்த்து நீங்கள் வதக்குங்க. 2 பூண்டை தட்டி சேர்த்துருங்க. உப்பு வந்து பேலன்ஸ் கொடுக்கும். எப்போவுமே தேங்காய் கொஞ்சம் துருவி போட்டிங்கன்னா உப்பு பேலன்ஸ் கொடுக்கும். அதையே மீறி வந்து உங்களுக்கு இன்னும் வந்து உப்பு கூடி எடுத்தேன்னா வெங்காயம் கொஞ்சமாக காரம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேங்காய் துருவல் 2 பூண்டு தட்டி போட்டுருங்க. பொரியலில் இருக்கிற உப்பு எடுத்துரும். சுண்டல் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சுண்டலில் வந்து தாளிதம் செஞ்ச பிறகு உப்பு அதிகமாகிடுது அப்படின்னீங்கன்னா சுண்டலை வந்து நீங்கள் மசால் சுண்டலாக மாற்றலாம். தேங்காய், சீரகம், சோம்பு, பூண்டு, சாம்பார் வெங்காயம் இதெல்லாம் கொஞ்சம் போல் சேர்த்து அந்த மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அரைச்சி அதை வந்து நீங்கள் சுண்டல் ஆட் பண்ணிங்கன்னா சுண்டல், பட்டாணி இந்த மாதிரி பயிர் வகையில் இருக்கிற உப்பு வந்து அதை எடுத்துரும். மசாலா சுண்டல் ரொம்பவே அருமையாக இருக்கும். அதே மாதிரி இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறீங்க. உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணும்போது உருளைக்கிழங்குல ஃப்ரை பண்ணுற உருளைக்கிழங்குல உப்பு கூட எடுத்து நம்ம ஃப்ரை பண்ண பிறகு உப்பாக இருந்தது அப்படின்னீங்கன்னா ஒன்றுமே இல்லை, பெப்பரை மிளகுத்தூள் இருக்கு இல்லைங்களா, அதுவும் மிளகுத்தூளை நல்லா தூவி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி அதை வந்து போட்டுருங்க. மஞ்சள் பொடியை தூவிட்டு கருவேப்பிலை தேங்காய் ரெண்டுத்தையுமே பூண்டு சேர்த்து ஒரு சுற்று சுற்றி அதையுமே வந்து போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். அதில் இருக்கிற உப்பு வந்து பேலன்ஸ் கொடுக்கும். அப்படி இல்லை அதுவே மீறி உப்பு பேலன்ஸ் கொடுக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பச்சரிசி மாவு ஒரு அரை ஸ்பூனோ இல்லை நீங்கள் எவ்வளோ காய்கறி சேர்த்துருக்கீங்க அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்பூனும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு 2 ஸ்பூன் ரீஃபைன் ஆயில் விட்டு பெரட்டி நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். அதில் இருக்கிற உப்பு பேலன்ஸ் தரும். அதுக்கடுத்து வந்து நம்ம குழம்பு கூட்டுறோம், வத்த குழம்பு அந்த மாதிரி காரக்குழம்புலாம் கூட்டும் பொழுது உப்பு அதிகமாக ஆகிடுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உப்பு அதிகமாக இருக்கும்போது கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துட்டு அதில் மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சளவுக்கு சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா உப்பு வந்து பேலன்ஸ் கொடுக்கும். கொஞ்சம் போல் தண்ணி, 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கலாம். இதே மாதிரி நீங்கள் வறுக்கிற ஃப்ரை பண்ணுற இதில் வந்து நீங்கள் ஒரு கொத்து 2 கொத்து கருவேப்பிலை வந்து உருவி போட்டு அதையுமே சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது உப்புலாம் லேசாக இருந்ததுன்னா அது வந்து கருவேப்பிலையோடு ஆட் ஆகிடும். இப்போ நீங்கள் வந்து உப்பு சேர்ந்ததுன்னா என்னென்ன பண்ணலான்றது தெரிஞ்சிருக்கீங்க. இனிமேல் வந்து இந்த சட்னிலலாம் உப்பு அதிகமாக ஆகிட்டா, தேங்காய் சட்னியில் உப்பு அதிகமாக ஆகிட்டா கொஞ்சம் உடச்சக்கடலை சேர்த்து அரைச்சிடுங்க. காரம் ஒரு மிளகா சேர்த்துக்கோங்க, உப்பு எடுத்துடலாம். தக்காளி சட்னியில் உப்பு அதிகமாக எடுத்தால் ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் சேர்த்து வதக்கி சேர்த்து அரைங்க, அதில் இருக்கிற உப்பு பேலன்ஸ் கொடுக்கும். எந்த ஒரு குழம்புலையும் உங்களுக்கு வந்து உப்பு அதிகமானால் கொஞ்சமாக ஒரு தக்காளி, சாம்பார் வெங்காயம் ஒரு 5-6 சாம்பார் வெங்காயம் பூண்டு சேர்த்து அரைச்சி உப்பு அதிகமாக இருக்கிற பொருட்களில் எந்த உணவுப் பொருளாக இருந்தாலும் அதில் ஆட் பண்ணிங்கன்னா உப்பு வந்து பேலன்ஸ் கொடுக்கும். பொரியலில் ஆட் பண்ணுறதா இருந்தால் தண்ணி சேர்க்காம அரைங்க. எந்த பொருட்களுக்கும் தண்ணி சேர்க்காம அரைச்சி ஆட் பண்ணலாம். குழம்புல நீங்கள் ஆட் பண்ணணும், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் நைஸாக அரைச்சி ஆட் பண்ணுங்கள், உப்பு வந்து எடுத்துரும். காரத்துக்கும் இதே தான். நீங்கள் இந்த பொருட்களை சேர்த்து போடும் பொழுது காரமும் உங்களுக்கு பேலன்ஸ் கொடுக்கும். தனியா வந்து நீங்கள் கூடுதலாக ஒரு அரை ஸ்பூன் காரம் அதிகமாக இருந்தால் தனியாக அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒன்றை அரைத்து ஊற்றுனீங்கன்னா காரம் வந்து பேலன்ஸ் கொடுக்கும். இல்லைன்னா கெட்டி தேங்காய் பால் எடுத்து காரம் உள்ள பொருட்களில் அந்த குழம்புல ஊற்றுனீங்கன்னா பேலன்ஸ் கொடுக்கும். பொரியலுக்கு வந்து காரம் அதிகமானால் இதே தாங்க, தேங்காய் துருவல் பொட்டு உடச்சக்கல்லையை வந்து பவுட்ரு பண்ணி தூவி விட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து அந்த காரத்தை எடுக்கக்கூடியது.